அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் காணொலியில் காண விரும்புவது கார்த்திகை மாதம் சஷ்டி விரதம் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். வாழ்க்கையில் நமக்கு என்ன குறை, என்ன கஷ்டம் இருந்தாலும் அது உடனடியாக போக வேண்டுமென்றால் பரம்பொருள் கந்தபெருமானை வழிபட்டாலே போதும், ஓடோடி வந்து அருள் புரிவார் நம்முடைய முருகப்பெருமான். சஷ்டி என்பது முருகப்பெருமானுக்குரிய நாளாகும். இந்த நாள் விரதம் இருந்து முருகப்பெருமான் வழிபாடு செய்வதால் நம் பிரச்சனைகள் அனைத்தும் ஒளிந்துவிடும். அந்த வகையில் கார்த்திகை மாதம் அற்புதமான மாதமாகும். அதனால் முருகர் பக்தர்கள் அனைவரும் மறந்தும் தவற விடாதீர்கள். இந்த கார்த்திகை மாதம் நவம்பர் இருபத்தாறாம் தேதியான இன்று கண்டிப்பாக இந்த சஷ்டி நாளை தவற விட்டு விடாதீர்கள். ஏனெனில் கார்த்திகை மாதம் வருகின்ற மிகவும் சக்தி வாய்ந்த மாத சஷ்டி வருகிறது. கார்த்திகை மாத வளர்பிறை சஷ்டி வாழ்க்கையில் வளர்ச்சி தரக்கூடியதாகும். இந்த மாதத்தில் சஷ்டி, கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை மட்டுமின்றி எந்த தினத்திலும் முருகப்பெருமானை நினைத்து வழிபட்டாலும் கார்த்திகை விரதம் இருந்த பலனை கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். இது மகா கந்த சஷ்டி விரதம் முடிந்து வரும் சஷ்டி மற்றும் தைப்பூசத்திற்கு இடையில் வரும் மாத சஷ்டி விரதம் என்பதனால் இந்த நாள் இந்த ஒன்றை மட்டும் செய்வதனால் நீங்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்த பலனை அடையலாம். அனைவராலும் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாது என்பதனால் இந்த நாள் அன்று விரதம் இருப்பதனால் ஒரு மண்டல காலம் விரதம் இருந்த சமமான பலன் கிட்டும். இதுபோல நீங்கள் முருகப்பெருமானுக்கு விரதம் அனுஷ்டித்து எதனை வேண்டிக் கொண்டாலும் அது அடுத்த சஷ்டிக்குள் நிறைவேறும் என்பது ஐதீகமாகும். அதே போலத்தான் கடனில் இருப்பவர்கள் இந்த தினத்தில் கடனில் ஒரு பங்கை மட்டும் செலுத்தினால் விரைவில் கடன் தொல்லையிலிருந்து முழுவதுமாக முடிவுக்கு வரலாம். குழந்தை இல்லாதவர்கள், வேலை இல்லாதவர்கள் ஓம் சரவண பவ எனும் நூற்றி எட்டு முறை எழுதி முருகனுக்கு மாலை செய்து அணிவித்தால், முக்கியமாக அணிவித்தால் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நல்ல செய்தி வரும். அதே போலத்தான் இந்த சஷ்டி தினத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி பின்னர் வீட்டு பூஜையரில் முருகன் படத்திற்கு செவ்வரளி பூ போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்த பின்னர் விரதத்தை தொடங்க வேண்டும். அன்றைய தினம் முழுவதும் உபவாசம் இருக்கலாம். அப்படி உபவாசம் இருக்க முடியாதவர்கள் பால் பழம் சாப்பிடும் விரதம் அனுஷ்டிக்கலாம். இன்றைய தினம் முழுவதும் மன தூய்மையுடன் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வது, கந்த பெருமானை வணங்குவது, முக்கியமாக செவ்வாய் தோஷம் நீங்கும், திருமண வரம் கைகூடும், கேட்ட வரங்களை தந்திடுவார் கந்த சஷ்டி முருகப்பெருமான். சொந்த வீடு வாங்க விருப்பம் தள்ளி போடுகிறது என்று கவலைப்படுபவர்கள் முருகப்பெருமானுக்கு எலுமிச்சையால் நைவேத்தியம் செய்து வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களுடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிறைவேறும் என்பது ஐதீகமாகும். முருகப்பெருமானை நினைத்து இந்த காலத்தில் சஷ்டி காலத்தில் வணங்குங்கள். அனைத்து பிரச்சனையும் ஒழித்து கொடுப்பார் என்பது ஐதீகமாகும்.
கந்தபெருமானுக்கு மிக முக்கியமான விரதம் என்றால் அது சஷ்டி விரதமாகும். முக்கியமாக சஷ்டி தினத்தில் அவரை வழிபாடு செய்தவர்களுக்கு அனைத்து பலனும் கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். ஒவ்வொரு மாதம் சஷ்டி திதி வந்தாலும் கார்த்திகை மாதம் வரும் வளர்பிறை சஷ்டி மிகவும் சக்தி வாய்ந்த தினங்களில் ஒன்றாகும். பொதுவாக சஷ்டி என்றாலே முருகர் தான் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் கார்த்திகை மாதம் வளர்பிறை சஷ்டி சிவபெருமானுக்கும் உரியதாகும். முக்கியமாக சிவபெருமானை மனதில் நினைத்து கொண்டு எதனை வழிபாடு செய்தால் அனைத்திற்கும் நமக்கு நன்மையே. கார்த்திகை மாதம் வளர்பிறை சஷ்டி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரத தினங்களில் ஒன்று சஷ்டி விரதமாகும். கார்த்திகை வளர்பிறை சஷ்டி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிறப்புகள் எப்போது தொடங்குகிறது என்றால், முருகப்பெருமான் எவ்வாறு அசுரனை அழிக்காமல் வேலும் மயிலுமாக உருமாறி தன்னை முக்கியமாக கார்த்திகை சஷ்டி விரதம் மார்த்தாண்ட பைரவர் அவதாரமாகும். தங்களை துன்புறுத்திய இரண்டு அர்ச்சகரை குறித்து தேவர்களும் முனிவர்களும் அதாவது தேவர்களும் முனிவர்களும் சிவன் பார்வதி சேர்ந்து போரிட்டனர். அது மட்டுமல்லாமல் தன்னுடைய மறுபாதியான பார்வதி தேவியை மல்சா என்ற முக்கியமாக மல்சா என்ற சம்பா சஷ்டி தங்களது தவறை உணர்ந்த இரண்டு அரக்கர்களுமே மன்னிப்பு கோரி தங்களிடம் இருந்த அனைத்து பிரச்சனையும் தீர்த்து கொண்டார்கள். முக்கியமாக சஷ்டி நாட்களில் முக்கியமாக சஷ்டி நாட்கள் என்றாலே அது கந்தபெருமானுக்கு உரிய நாட்களாகும். கந்தனை வணங்க வேண்டும், அனைத்திற்கும் மேலோங்கி நிற்பார். கார்த்திகை மாத சஷ்டியில் கந்தன் கடவுளை வணங்குவோம், நம் கவலை எல்லாம் பறந்தோடச் செய்வான் என்பது முத்துக்குமரனின் வாக்கு. முக்கியமாக சஷ்டி என்பது முருகனுக்குரிய தினமாகும். தை மாத பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், ஆடிக்கிருத்தி முதலானவையெல்லாம் முருகனுக்கு உகந்த அற்புதமான தினங்கள். இந்த நாட்களில் முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கும் ஆலயங்களில் விசேஷ வழிபாடுகள், பூஜைகள் விமர்சையாக நடந்தேறும். கார்த்திகை மாதம் அற்புதமான மாதமாகும். கார்த்திகை என்பது முருகப்பெருமானை குறிக்கும். கார்த்திகை மாதத்து சஷ்டி மிக உன்னதமான தினமாகும். முக்கியமாக சூரிய பகவான் ஆதிக்கம் நிறைந்த தினத்தில் இந்த நன்னாளில் கூடி வந்திருக்கும் இந்த நாளில் கந்தபெருமானை வணங்க வேண்டும். கந்த சஷ்டி கவசம் படிக்க வேண்டும். கந்தபெருமானை வணங்க வேண்டும். செவ்வாய் தோஷம் நீங்கும், திருமண வரம் கைகூடும், கேட்ட வரங்களை எல்லாம் தந்திடுவார் கந்தன். வீடுமனை யோகத்தை அருள்ந்திடுவான், செவ்வாய் தோஷத்தை நீக்கிடுவான் பரம்பொருள் முருகப்பெருமான், திருமண பாக்கியத்தை கொடுத்துடுவார் என போற்றுகிறார்கள் ஆன்மீக பெரியோர்கள். ஆகவே வே வேலவனை வேண்டுவோம், வேதங்களை எல்லாம் தீர்த்து வைப்பார் என்பது ஐதீகமாகும். முக்கியமாக நம்முடைய வேதனைகளை கண்டிப்பாக தீர்ப்பார். முருகப்பெருமான் உலகாலும் சிவபெருமானின் மைந்தன் என்றாலும் ஞானகுரு என்றே முருகப்பெருமானை போற்றுகிறது புராணம். அதாவது புராணம் பிரணவ பொருளை எடுத்துரைத்தவர், அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையன் என்றெல்லாம் முருகனை புகழ்கிறது புராணம். அப்பேற்பட்ட முருகன் ஞானத்தையும் யோகத்தையும் தரக்கூடியவர். செவ்வாய்க்கு அதிபதி முருகன் கடவுளாகும். முருகப்பெருமான் பூமிக்காரகன். செவ்வாய் பகவானை வழிபடுவதும் முருகப்பெருமானை வழிபடுவதும் வைத்தீஸ்வரன் கோவிலில் உள்ள அங்காரகனை வழிபடுவது மிகுந்த பலன்களை தந்தருளக்கூடியது என்கிறது பக்தர்கள். எனவே முருகப்பெருமானை தரிசியுங்கள். வீட்டில் காலையிலும் மாலையிலும் விளக்கேற்றுங்கள். கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்யுங்கள். சொந்த வீடு வாங்கும் விருப்பம் தள்ளி போகின்றதே என்றிருப்பவர்கள் முருகப்பெருமானுக்கு எலுமிச்சை தாகம் நெய்வேத்தியம் செய்து வேண்டிக் கொள்ள வேண்டும். கேட்ட வரங்களை எல்லாம் தந்திடுவான் கந்தன். வீடு மனை யோகத்தை அளித்திடுவான் கந்தபெருமான். செவ்வாய் தோஷத்தை நீக்கிடுவார். திருமண பாக்கியத்தை கொடுத்தருள்வார் முருகப்பெருமான். முருகப்பெருமானை நினைத்து வழிபட அனைத்தும் நன்மையே ஆகும். முக்கியமாக திருமண பாக்கியத்தை கொடுத்து கவலையெல்லாம் போக்கி கந்தகுருவை இதற்கு நாம் வணங்க வேண்டும். வேதனையெல்லாம் போக்கி அருள்வார் நம்முடைய ஞானத்தின் கடவுளாகிய முருகப்பெருமான். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.